mk.stalin க்கு மீண்டும் அதிர்ச்சி கொடுத்த ஆளுநர் ரவி. மூன்று ஆண்டுகளாக கிடப்பில் கிடந்த முக்கிய மசோதா ஜனாதிபதிக்கு பறந்தது. அடுத்த மனுவுடன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஓடிய திமுக. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் ஆளுநர் ரவிக்கும் இடையே மசோதா விவகாரத்தில் உச்சக்கட்ட மோதல் நடைபெற்று வந்தது. குறிப்பாக ஆளுநர் ரவி கிடப்பில் போட்ட பத்து மசோதாக்கள் சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தில் திமுக வழக்கு தொடுத்த நிலையில் அதை தங்களது அதிகாரத்தை பயன்படுத்தி நீதிபதிகளே ஒப்புதல் கொடுத்தார்கள். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் எந்த மசோதாவாக இருந்தாலும் மூன்றே மாதத்தில் அதற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று ஜனாதிபதி மற்றும் ஆளுநர்களுக்கு நீதிபதிகள் கெடு வைத்தார்கள். இது கடுமையான சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதன் பிறகு ஜனாதிபதி எழுப்பிய பதினான்கு கேள்விகளுக்கு பிறகு ஐந்து அமர்வு நீதிபதிகள் இந்த மூன்று மாத கெடு விவகாரத்தை ஆலோசித்து அதை நீக்கினார்கள். ஜனாதிபதி ஆளுநர்களுக்கு நீதிமன்றம் உத்தரவு போட முடியாது என்று கூறினார்கள். இப்படியான நிலையில் ஏற்கனவே திமுக அரசு அனுப்பிய கருணாநிதி பல்கலைக்கழகம் மற்றும் விளையாட்டுத்துறை பல்கலைக்கழகம் சம்பந்தப்பட்ட இரண்டு முக்கிய மசோதாக்கள் ஆறு மாதங்களுக்கு மேலாக ஆளுநர் மாளிகையில் கிடப்பில் கிடந்த நிலையில் பின்னர் அந்த இரண்டு மசோதாக்களையும் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்தார் ஆளுநர் ரவி. இதை எதிர்த்து திமுக தங்களது முரசொலி பத்திரிகையில் செய்தி வெளியிட்டது. இதன் காரணமாகவே ஆளுநர் மாளிகை அது குறித்து ஒரு விளக்கம் கொடுத்தது. அதில் மாநில அரசு நிறைவேற்றும் மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுக்க முடியும். ஆனால் கல்வி மத்திய அரசின் பட்டியலில் இருப்பதால் அது குறித்த மசோதாக்களை ஒப்புதல் கொடுக்க ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை. அதனால் அதை ஜனாதிபதிக்கு அனுப்பி மத்திய அரசிடம்தான் ஒப்புதல் பெற முடியும். இதை நான் சொல்லவில்லை, இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. அதன்படிதான் நான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறேன். அதோடு தமிழக அரசு அனுப்பும் மசோதாக்களில் உள்ள தவறுகளை சரி செய்துதான் அனுப்ப வேண்டும் என்கிற கடமையும் எனக்கு உள்ளது. அதன் காரணமாகவே சில மசோதாக்களில் உள்ள சட்ட சிக்கல்களை சுட்டிக்காட்டி மீண்டும் அனுப்புமாறு தமிழக அரசுக்கு நான் திருப்பி அனுப்புகிறேன். ஆனால் அதை வைத்துக் கொண்டு நான் வேண்டுமென்றே திருப்பி அனுப்புவதாகவும் ஜனாதிபதிக்கு அனுப்புவதாகவும் விமர்சனம் செய்கிறார்கள். கல்வி மத்திய அரசின் பட்டியலில் இருக்கும் போது அதற்கு எப்படி நான் ஒப்புதல் கொடுக்க முடியும்? அதனால்தான் ஜனாதிபதிக்கு அனுப்புகிறேன் என்று அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார். இந்த நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றி mk.stalin ஆளுநருக்கு அனுப்பிய சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதாவை நான்கு முறை ஒப்புதல் கொடுக்காமல் திருப்பி அனுப்பிய ஆளுநர் ரவி தற்போது அதற்கு ஒப்புதல் கொடுக்காமல் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்துள்ளார். ஏற்கனவே கருணாநிதி பல்கலைக்கழகம், விளையாட்டு பல்கலைக்கழகம் சம்பந்தப்பட்ட இரண்டு மசோதாக்கள் ஜனாதிபதி மாளிகையில் கிடக்கும் நிலையில் தற்போது மூன்றாவதாக சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதாவையும் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்துவிட்டதால் திமுக கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளது. ஆனால் இதுவும் பல்கலைக்கழகம் சம்பந்தப்பட்டது என்பதால் தான் அவர் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ளார் என்றாலும் திமுகவை பொறுத்தவரை ஆளுநர் எந்த ஒரு மசோதாவை கிடப்பில் போட்டாலோ அல்லது ஜனாதிபதிக்கு அனுப்பினாலோ உடனே அதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதை வாடிக்கையாக்கிவிட்டார்கள்.
அதனால் கருணாநிதி பல்கலைக்கழகம் சம்பந்தப்பட்ட வழக்கை உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றிருக்கும் அவர்கள் தற்போது சித்த மருத்துவ கல்லூரி மசோதாவை ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்ததற்கு எதிராகவும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார்கள். குறிப்பாக தனது தந்தை கருணாநிதி பெயரில் தொடங்கும் பல்கலைக்கழகத்தை தான் ஆட்சியில் இருக்கும் போதே தொடங்கிவிட வேண்டும் என்று மு க ஸ்டாலின் தீவிரம் காட்டி வருகிறார். ஆனால் அதற்காக அவர் பல வழிகளில் முயற்சி எடுத்த போதும் எந்த பலனும் கிடைக்கவில்லை. அதனால் கண்டிப்பாக இந்த ஐந்து ஆண்டு திமுக ஆட்சி முடிவடைவதற்குள் கருணாநிதி பல்கலைக்கழகத்தை திறப்பதற்கு வாய்ப்பில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. அதோடு உச்சநீதிமன்றம் ஜனாதிபதி ஆளுநருக்கு கெடு விதிக்க முடியாது என்பதனால் திமுக வசமாக சிக்கியுள்ளது. என்றாலும் இதற்கு எதிராக நாங்கள் வழக்கு தொடர்ந்து ஆளுநருக்கு மூன்று மாதம் கெடு விதிக்க வைப்போம் என்று மு க ஸ்டாலின் கூறிய போதும் உச்சநீதிமன்றமே அந்த கெடுவை நீக்கிவிட்ட பிறகு இனிமேல் அதற்கான சாத்தியமே இல்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. அடுத்த செய்தி. திமுக கூட்டணியை விட்டு வெளியேறினால் காங்கிரஸை இரண்டாக உடைக்க முடிவு. அறிவாலயத்தில் போடப்பட்ட பகீர் திட்டம். திமுகவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய சவாலாக அமைந்திருக்கிறது. அதனால் கூட்டணியிலிருந்து ஓரிரு கட்சி வெளியேறினாலும் மு க ஸ்டாலினின் கதை முடிந்துவிடும். அதிலும் congress வெளியேறினால் மொத்தமும் காலி. ஆனால் congress கட்சியோ தங்களது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும், இல்லை என்றால் ஐந்து ராஜ்யசபா எம்பி சீட் தர வேண்டும் என்று மு க ஸ்டாலினுக்கு புதிய செக் வைத்துள்ளார்கள். என்றாலும் இந்த இரண்டையுமே என்னால் இருக்க முடியாது, கடந்த காலங்களைப் போன்று இருபத்தைந்து தொகுதிகளை மட்டுமே தருவேன் என்று கூறியுள்ளாராம் ஸ்டாலின். அது மட்டுமின்றி congress கட்சி கேட்கக்கூடிய தொகுதிகளை தர முடியாது, நாங்கள் தரக்கூடிய தொகுதிகளில் தான் நீங்கள் போட்டியிட வேண்டும் என்றும் திமுக தரப்பு கூறி வருகிறதாம். இதன் காரணமாகவே மயிலாடுதுறையைச் சேர்ந்த congress கட்சியின் பிரவீன் சக்கரவர்த்தி திமுக இடத்தில் மோதலில் ஈடுபட்டு வருகிறார். இவர்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு காங்கிரசின் ஐந்து பேர் கொண்ட குழு மு க ஸ்டாலினை அறிவாலயத்தில் சந்தித்த போது இவரோ விஜயை அவரது பட்டினப்பாக்கம் அலுவலகத்தில் போய் சந்தித்தார். இது திமுகவுக்கு உச்சக்கட்ட அதிர்ச்சியை கொடுத்தது. ஒருவேளை அவர்கள் எதிர்பார்க்கிற தொகுதியை நாம் கொடுக்கவில்லை என்றால் விஜய் கூட்டணிக்கு சென்று விடுவார்களோ என்கிற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்த பிரவீன் சக்கரவர்த்தியை பொறுத்தவரை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் மயிலாடுதுறை தொகுதியில் தான் போட்டியிட விரும்பினார். ஆனால் திமுக அதற்கு தடை போட்டுவிட்டது. அதனால் தான் இந்த முறை தாங்கள் எதிர்பார்க்கிற தொகுதிகளை தரவில்லை என்றால் கூட்டணியை மாற்றிவிட வேண்டும் என்று பிரவீன் சக்கரவர்த்தி திட்டமிட்டு வருவதாக கூறுகிறார்கள். இதனால் தான் ஒருவேளை இந்த பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள் ராகுல் காந்தி இடத்தில் திமுக பற்றி தவறாக போட்டுக் கொடுத்து கூட்டணியை உடைத்து விடுவார்களோ என்கிற அச்சத்தில் இருக்கும் மு க ஸ்டாலின் ஒருவேளை அவர்கள் கூட்டணியை மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டால் congress கட்சியை நாம் இரண்டாக உடைத்து விட வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறாராம். குறிப்பாக தமிழக congress தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்ட பலர் மு க ஸ்டாலின் பக்கம்தான் உள்ளார்களாம். அதனால் பிரவீன் சக்கரவர்த்தி போன்ற congress கட்சிக்காரர்கள் தொடர்ந்து தொகுதி பங்கீடு விவகாரத்தில் தாங்கள் கேட்கும் தொகுதிகளை தந்தாக வேண்டும் என்று பிடிவாதமாக இருப்பதோடு கூட்டணியை மாற்றுவதற்கு திட்டமிட்டால் தேர்தல் நெருங்கும் போது congress கட்சியை இரண்டாக உடைத்தாவது கூட்டணியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று திமுக திட்டம் தீட்டி வருகிறார்களாம்.
அந்த அளவுக்கு மு க ஸ்டாலினை பொறுத்தவரை இந்த முறை கூட்டணியும் உடைத்துவிடக்கூடாது, வெற்றியும் பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக எதையும் செய்வதற்கு தயாராகிவிட்டார். அதிலும் இதுவரை congress கட்சிக்கு திமுகவை விட்டால் வேறு ஆப்ஷனே இல்லை என்கிற நிலைதான் இருந்தது. ஆனால் தற்போது விஜய் களத்துக்கு வந்திருப்பதால் திமுகவுக்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அதனால்தான் இது போன்ற பிரச்சனைகளை எல்லாம் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. இருப்பினும் திமுக கூட்டணி உடையாமல் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக congress கட்சியை கூட உடைப்பதற்கு மு க ஸ்டாலின் தயாராகி வருவதாகவும் அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி. திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றும் வரை விடமாட்டோம், நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனுக்கு ஆதரவாக களமிறங்கிய வழக்கறிஞர்கள். திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் உத்தரவிட்ட நிலையில் அதை தமிழக அரசு தடுத்து நிறுத்தியது. இதையடுத்து அதற்கு எதிராக பாஜக, இந்து முன்னணி போன்ற கட்சிகள் களமிறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதோடு திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இதை விமர்சனம் செய்தார்கள். குறிப்பாக நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் விசிக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சியினர் விமர்சனம் செய்த நிலையில் திமுக எம்பிகள் மக்களவையில் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனின் தீர்ப்பை விமர்சனம் செய்து அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று முழக்கமிட்டுள்ளார்கள். இந்த நிலையில் நேற்று நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு ஆதரவாக மதுரை உயர்நீதிமன்ற அமர்வில் உள்ள வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். அப்போது ஜி ஆர் சாமிநாதனின் தீர்ப்பை விமர்சித்த மதுரை எம்பி சு வெங்கடேசன் உள்ளிட்டோருக்கு எதிராகவும் முழக்கமிட்டார்கள். அதோடு நீதித்துறையின் மாண்பை காப்போம், திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவோம் என்று கோஷம் எழுப்பியுள்ளார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் பங்கேற்றுள்ளார்கள்.
விஜயின் பொதுக்கூட்டத்திற்குள் துப்பாக்கியுடன் வந்த நபர். நடிகர் விஜய் நேற்று புதுச்சேரியில் திறந்த வழியில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினார். அங்குள்ள உப்பளம் மைதானத்தில் இது நடைபெற்றது. ஐந்தாயிரம் பேர் மட்டுமே அனுமதிக்கப்பட்டார்கள். இந்த பொதுக்கூட்டத்தில் ஏதேனும் அசம்பாவித சம்பவங்கள் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக பலத்த பாதுகாப்பு போட்டிருந்த போலீசார் உள்ளே அனுமதிக்கப்படும் முன்பு ஒவ்வொருவரையும் சோதனை நடத்தினார்கள். அப்போது ஒரு நபர் துப்பாக்கியுடன் வந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. சிவகங்கை மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் செயலாளர் பிரபு என்பவர் தனி பாதுகாவலர் அவர் என்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து அந்த நபரை கைது செய்த போலீசார் அரசியல் கட்சியின் பிரச்சார கூட்டத்துக்கு துப்பாக்கியுடன் வந்ததின் காரணம் என்ன, இந்த துப்பாக்கியை பயன்படுத்துவதற்கான உரிமை முறைப்படி வாங்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து அவரிடத்தில் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.